கொளத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் நடைபெற்று வரும் 48ஆம் நாள் மண்டல பூஜையில் 27ஆம் நாள் மண்டல பூஜையை வெகு விமர்சையாக செய்து சுமார் 300க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வளையல் பையும் சுமார் 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளருமான கொளத்தூர் பி. வாசுதேவன் பிரேமா குடும்பத்தினர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொளத்தூர் ஊராட்சியில் சுமார் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கட்டி பல நூறு ஆண்டுகள் ஆனதால் இதனை புதுப்பித்து கட்ட ஊர் பொதுமக்களால் முடிவு செய்யப்பட்டு அதன்படி கடந்த ஓராண்டுகளாக இக்கோவிலின் திருப்பணிகள் நடைபெற்று அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதியன்று இக்கோவிலுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை அபிஷேகம் தினந்தோறும் மாலை வேளையில் பக்தர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதன்கிழமை நேற்று இரவு இக்கோவிலில் 27வது மண்டல பூஜை அபிஷேகத்தினை கொளத்தூர் ஊராட்சி சேர்ந்தவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அஇஅதிமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக அம்மா பேரவை இணை செயலாளருமான மக்கள் சேவகர் கொளத்தூர் பி. வாசுதேவன் பிரேமா குடும்பத்தினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். முதலாவதாக மூலவர் செல்வி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்கள் சாத்துப்படி உள்ளிட்டவர்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் முன்னிலையில் தீப ஆராதனைகள் காட்டப்பட்டன. பின்னர் பி. வாசுதேவன் பிரேமா குடும்பத்தினருக்கு கோவிலுக்கு வந்திருந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வளையல் உள்ளிட்டவை அடங்கிய பிரசாத பைகளை வழங்கினார்கள். இறுதியாக வந்திருந்து கலந்து கொண்ட சுமார் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பக்தர்களுக்கு அன்னதானமாக தயிர் சாதம், புளியோதரை சாதம், எலுமிச்சை சாதம் ஆகியவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் கொளத்தூர், கண்ணபுரம், பனங்காட்டுப்பாக்கம், மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கொளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மக்கள் சேவகருமான கொளத்தூர் பி. வாசுதேவன் பிரேமா குடும்பத்தினர்கள் செய்திருந்தனர்.